இந்த நாளிலே கர்த்தாவே, இந்த சங்கீத பகுதியை தியானிக்கும்படியாய் கர்த்தர் அடியாளுக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காய் பாக்கியத்துக்காய் நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா, நீங்க பேசுங்கப்பா. வார்த்தையான இயேசுவே, நீங்க பேசுங்க. ஆவியானவரே, நீங்க பேசுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான வார்த்தையை நான் பேசும்படியா ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம சங்கீதம் 40 வாசிப்போம். யாராவது ஒருத்தர் சங்கீதம் 40 17 வசனங்களையே வாசிங்க. இந்த வசனங்களுக்காக கர்த்தரை நான் துதிக்கிறேன். இந்த சங்கீதம் 40 தாவீது பாடி இருக்கிறாரு. அதுல இதை நம்ம 3 பகுதியாக பிரிக்கலாம். சங்கீதம் 1ல இருந்து 5 வரைக்கும் கர்த்தர் தாவீதுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்தாரு, அவருடைய நெருக்கத்துல, அவருடைய பாடுல, உபத்திரவத்துல, கண்ணீரின் மத்தியில தாவீதுக்கு கர்த்தர் எப்படியெல்லாம் உதவி செய்தாரு, தாவீதை கர்த்தர் எப்படி ரட்சித்தாரு, அவரை எப்படியெல்லாம் நெருக்கத்திலிருந்து காப்பாத்தினாரு, அதுதான் 1ல இருந்து 5 வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். 6ல இருந்து 10 தாவீது கர்த்தருடைய சித்தத்தை எப்படியெல்லாம் செய்ய அவன் விரும்பினான், அப்படி எப்படியெல்லாம் அவன் ஒரு ராஜாவா இருந்த போதிலும் அவன் அந்த நியாய பிரமாண புஸ்தகத்துக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தான், எவ்வளவா அதை நேசித்தான், அவன் எப்பொழுதும் அதை வாசித்து அவன் இருதயத்துல வைத்திருந்தான். அப்படியான அந்த அந்த காரியங்கள் தேவ சித்தத்தை அவன் எப்படி நிறைவேற்ற விரும்பினான். அதன் பிறகு 11ல இருந்து 17 அவரோட உபத்திரவம். தாவீது ராஜாவுக்கு நிறைய உபத்திரவம் தான் காத்திருந்தது. எப்பொழுதும் சவுலினால பிரச்சனை, அப்சலோமினால பிரச்சனை, காடுல திரிந்து அலைந்து கஷ்டப்பட்டாரு இல்லையா? அந்த உபத்திரவ காலத்துல அவர் எப்படி எல்லாம் ஜெபிப்பாரு. அதுக்குதான் நமக்கு சங்கீதம் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு புத்தகம். ஏன்னா அந்த சங்கீதத்துலதான் நம்ம நிறைய ஜெபிக்கிற காரியங்களை பார்க்கிறோம், துதிக்கிற காரியங்களை பார்க்கிறோம். தாவீது எப்படியெல்லாம் அவர் உபத்திரத்துல ஜெபித்திருக்கிறாரு, அது நமக்கும் சில வேளைகளை பொருந்தும். நமக்கும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அந்த அந்த சாப்டரை நம்ம படிச்சு நம்ம ஆறுதல் அடைவோம், நம்ம சந்தோஷப்படுவோம். அது போல இந்த சங்கீதத்தை 3 பகுதியா நம்ம பிரிச்சாலும் முக்கியமா அந்த ஃபர்ஸ்ட் 5 வசனத்துக்கு நம்ம தியானம் பண்ணலாம். மத்ததெல்லாம் நம்ம பார்க்க போனா ரொம்ப நேரம் ஆகும். முதல் 5 வசனங்களில தாவீது எப்படி கர்த்தரிடத்துல உதவி பெற்றார், அது போல நாமளும் எப்படியெல்லாம் கர்த்தரிடத்துல உதவி பெற்று நம்ம இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதை பத்தி பார்க்கலாம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீது கர்த்தரிடத்திலே பொறுமையா காத்திருந்தார். தாவீது பொறுமையாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார்.
அது சில வேளைகளிலே தாமதமாகும். அதுக்காக நாம உடனே கவலைப்படுறோம், உடனே ஐயோ முடியலையே ஆகலையே பெரிய வருத்தத்தை காண்பிப்போம். ஆனா நிச்சயமாக கர்த்தர் பதிலளிப்பார். அதுதான் இதை பார்த்து நம்ம கத்துக்க வேண்டிய காரியம். நம்ம பொறுமையோடு காத்திருக்கணும். கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திருக்கும் போது நிச்சயமாய் நம் கூப்பிடுதலை கர்த்தர் கேட்டு பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலை கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இது எவ்வளவு அருமையான வசனங்கள் பாருங்க. இதுல தாவீது என்ன சொல்றாருன்னா, அவருடைய நெருக்கத்திலே தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு. கர்த்தருடைய கிருபையினாலே அவரு தாவீதை ரட்சிக்கிறார். கர்த்தருடைய கிருபையினாலே தாவீதை மீட்டுக் கொள்கிறார். அப்படியாக இந்த வசனம் சொல்லுது. அவர் பயங்கரமான குழி, பயங்கரமான சேறு, அதுல இருந்து தாவீதை தூக்கி எடுத்து ஒரு கன்மலையில மேல நிறுத்தி அந்த கால்களை உறுதிப்படுத்துறார். அது சருங்கி விழாதபடிக்கே அந்த கால்களை உறுதிப்படுத்துறார். உறுதிப்படுத்தி துதிக்கிற பாடலை அவர் வாயில கொடுக்கிறார். அதை கண்டு அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை நம்புவாங்க. அப்படியா இருக்குது. தாவீது இந்த இடத்துல ஒரு பயங்கரமான குழி, உளையான சேற்றுல சிக்கி இருக்கிறாரு. அது என்ன மாதிரி பயங்கரமான சேறு, பயங்கரமான குழினா, ஒண்ணு அவருடைய நெருக்கம், அவருடைய பாடு, உபத்திரவம், அவருக்கு இருந்த கஷ்டம். முக்கியமா சவுலு எப்ப பார்த்தாலும் அவனை துரத்தி கொண்டே இருந்தார். எப்படியாவது அவனை கொல்ல வேணும், ரீசனே இல்லை. தாவீது ஒரு தப்பும் பண்ணல, ஆனாலும் அவருக்கு ஒரு எரிச்சல், கோபம், தாவீதை கண்டா பிடிக்காது. அதனால அவருக்கு ஈட்டினால கொல்லறதுக்கு நிறைய வாட்டி அவர் முயற்சித்த போதும் அந்த ஈட்டிக்கு கர்த்தர் தப்புவித்தார், அவனை கர்த்தர் பாதுகாத்தார். அந்த மாதிரியான நிறைய சுச்சுவேஷன்ல அவருக்கு தாவீதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். அது போல இன்னொரு புறம் பார்க்கும்போது என்னன்னா, தாவீது பாவம் செய்தார். நிறைய இடத்துல பாவம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்தார். பத்சேபாளோட பாவம், உரியாவை கொன்று போட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் செய்யற நேரத்துல அவர் ரொம்ப மனமுடிஞ்சு போனாரு. பாவம், தேவன் துக்கப்பட்டார். இந்த காரியம் நடக்கும் போது ஒருவேளை அவர் இந்த மாதிரி பயங்கரமான பாவத்திலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தார், கன்மலையில நிறுத்தினார், அப்படியாக கூட அவர் பாடி இருக்கலாம். அந்த அப்படியாக நாம நினைக்கிறோம். ஆனா நம்ம வாழ்க்கையில கர்த்தர் இதே மாதிரி நம்மளை ரட்சித்தார். நம்மளையும் இதே மாதிரி கர்த்தர் கன்மலை மேல் நிறுத்தி இருக்கிறார். முதலாவது தாவீதை பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலை மேல நிறுத்தி சங்கீதத்தை பாட வச்சார். எவ்வளவு அழகான சங்கீத பாடல்களை நம்ம பார்க்கிறோம், அழகான ஜெபங்களை பார்க்கிறோம். இந்த சங்கீதங்களிலே தாவீது அப்படியாய் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார், பாடுகிறார். அந்த பாடல் எல்லாம் கர்த்தர் அவர் வாயில கொடுத்தார். அவரை ரட்சித்து கன்மலையான கிறிஸ்து, கிறிஸ்துதான் கன்மலை. இன்னைக்கு நம்ம பாடணும், கன்மலையானவரே என்னை காக்கும் தேவன். அந்த கன்மலை யாருன்னா கர்த்தராகிய Jesus christ தான்.
உறுதியா இருக்கிறார். அப்போ ஒரு விசை மோசே கூட தண்ணி வரணும், மலைய கண்மலை மேல கூட பேசுனா அவர் போய் அடிச்சிடுறாரு. அவருக்கு என்ன கோபம், எரிச்சல், இந்த ஜனங்க மோசேப்படுத்துற பாடு அப்படி இருக்கும், அவரால கண்ட்ரோல் பண்ண முடியல இந்த ஜனங்களை. தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு அவங்களை போட்டு படுத்தும் போது கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர் மறந்துட்டு அந்த டென்ஷன்ல போயிட்டு பேசாம கண்மலை அடிச்சு கர்த்தர் எவ்வளவு துக்கப்பட்டிருப்பாரு. அந்த மறுபடியும் ஆனாலும் கர்த்தர் அந்த வார்த்தையை என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் பண்ணி தண்ணீர் வர செய்தாரு. அந்த ஜனங்க குடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு கண்மலையான கிறிஸ்து தாவீதை ரட்சித்து தன் மேல அவருடைய கண்மலை மேல கால்களை நிறுத்துறாரு. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் மேலதான் தாவீதை நிறுத்துறாரு. அதே போலதான் நம்மையும் கர்த்தர் பாவ சேற்றிலிருந்து, உளையான பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலையான கிறிஸ்துவாகிய இயேசுவின் மேல் நிறுத்தி நம்முடைய அடிகளை அவர் உறுதிப்படுத்தி நமக்கு கர்த்தரை துதிக்கிற பாடலை நம் வாயில கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளை ரட்சித்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் நம்மளை இந்த இடத்துல கூட்டி சேர்த்து கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் ஒரு பெரிய பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தரை நம்புகிற ஜனங்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை சொந்த தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமாகிய நாம பாக்கியவான்கள். கர்த்தரை துதிக்கிற புது பாடலை நம் வாயிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது பெரிய சந்தோஷம் நமக்கு. இது ஒரு மன மகிழ்ச்சியின் நாள். இந்த நாளிலே நாம் கர்த்தர் நமக்கு செய்த அதிசயங்களை, அற்புதங்களை நாம் நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல தாவீது இந்த இடத்துல கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தரை பாடுகிறார். அவரை எப்படியெல்லாம் அந்த பயங்கரமான பாவ சேற்றிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்து கண்மலையான அவர் மேலே நிறுத்தி அவரை பாட செய்தார். அவர் சங்கீதங்களை பாடினார். நாமும் சபையில ஒவ்வொரு சபையில் மட்டுமில்ல, வீட்டிலும் எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் நம்மை கண்டு மகிழ்வார். அதே போல அடுத்ததாக அவர் சொல்றாரு, நமது தேவனை துதிக்கும் புது பாடலை அவர் என் வாயிலை கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புறாங்க. இதை பார்த்து அநேக ஜனங்கள் கர்த்தரை நம்புவாங்க. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களை நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமா, கர்த்தரை நாம் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறோம். நாம நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நல்லது. பிரபுக்களை ராஜாக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பது நல்லது. அதனால மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தரை நம்புவோம். பெரிய ராஜாவா பெரிய ஒரு மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டர் அவரை நம்புறதை காட்டிலும் நம்முடைய நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை நம்பும் போது நாம ரட்சிக்கப்படுவோம். முடியும் பரியந்தம் நம்மோடு கர்த்தர் இருக்கிறார். அதே போல அவர் நம் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். கர்த்தரை நம்பி நாம் ஜீவிக்கணும். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். நம்ம விசுவாசத்தோடு ஜீவிக்கும் போது, நீதிமானா இருக்கும்போது கர்த்தர் நம்மை வாழ வைப்பார். நம்ம வாழ்க்கையில பெரிய எண்ணி முடியாத அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். நம் தேவன் அவர் மகா பராக்கிரமசாலியான தேவன். அவருக்கு ஈடு இணையே இல்லை. அவர் நிகரற்ற தேவன். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி. நம்முடைய தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியா இருந்து அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சோ நம்முடைய தேவனால கூடாத காரியம் என்று எதுவுமே இல்லை. நம் தேவனால எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் தந்த தேவன் அவர். உயிரற்ற எலும்புகளுக்கெல்லாம் உயிர் தந்து அவர்களை சேனையாய் எழுப்பின கர்த்தர் நம் மத்தியில இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நமக்கு நல்லது செய்யாம இருப்பாரா? நிச்சயமாக செய்வார், நிச்சயமாக செய்வார். நம்முடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீணா போகாது. நம்முடைய ஜெபம் ஒரு நாளும் வீணா போகாது. கர்த்தர் ஏற்ற வேளையிலே நமக்கு நன்மை செய்வார் என்று விசுவாசத்தோடு நாம் காத்திருப்போம். ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் அவர் நம் வாழ்க்கையிலே செய்ய வல்லவராய் இருக்கிறார். தாவீது சொல்றாரு, அவர் வந்து என்ன செய்யறாரு, கர்த்தர் வந்து தாவீதை வந்து இந்த பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுக்கிறாரு. அதனால அவர் இந்த அழகான சங்கீதத்தை பாடினார். இன்னொருத்தரை வந்து நம்ம பைபிள்ல பாக்குறோம், யோசேப்பை வந்து அவங்க சகோதரமார்கள் என்ன பண்றாங்க, குழியில தள்ளிடுறாங்க. ஏன்னா யோசேப்பு மேல அவங்க சகோதரருக்கு கோபம், பொறாமை. அப்பா எப்பொழுதுமே தன் தம்பியை மட்டும் அதிகமா நேசிக்கிறாரு, தம்பிக்கு மட்டும் கலர் கலரா ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு, நமக்கு இது கொடுக்க மாட்டேன்றாரு இப்படின்னு அவங்க தம்பிகளுக்கு கோபம். இவரு வேற கலர் கலரா கனவு கண்டு சொல்றாரு, கனவு கண்டு கண்டு சொல்றாரு அவங்க அப்பா கிட்ட, என்னோட உங்க அரிகள் எல்லாம் என்னை வணங்குது, என்னோட அரிக்கட்டு மட்டும் அப்படியே நிக்குது இப்படி எல்லாம் சொல்லும்போது அவங்க அண்ணனுக்கெல்லாம் பெரிய கோபம், எரிச்சல். என்ன இவர் இப்படி சொல்றான், எப்ப பாரு இவன் வந்து சொல்றான், அப்பா என்ன மட்டும் நேசிக்கிறாரு, நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு, இப்படி எல்லாம் அவங்களுக்கு கோபம். இவங்க பண்ற தப்பெல்லாம் வேற போய் அப்பா கிட்ட கூட்டி கொடுத்துடுறாரு, அது வேற கோபம். இப்படி இருக்கும்போது நாள் வெயிட் பண்ணினே இருக்கிறாங்க, எப்போ ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது அவரை தூக்கி ஒரு குழியில போட்டுட்டாங்க. குழியில போட்டு அவருக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அப்பா கிட்ட அந்த ரத்தம், ஏதோ ஒரு மிருகத்தின் ரத்தத்தை போட்டு அப்பா கிட்ட செத்து போகணும்னு சொல்லணும். இப்படி பிளான் பண்ணும்போது கர்த்தருடைய கண்களில யோசேப்புக்கு தயவு கிடைக்கும். தாவீதோடு கர்த்தர் இருந்தார். தாவீது என்ன சொல்றாரு? கர்த்தர் என்ன சொல்றாரு தாவீதை நோக்கி, இவன் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். அது போல யோசேப்போட கர்த்தர் இருந்தார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தபடியா அவங்க சகோதரமார்கள் எல்லாம் அவன் தூக்கி குழியில போட்டப்ப அவனை சாக விடல கர்த்தர். என்ன பண்றாரு, ஏதோ ஒரு வகையில அந்த வியாபாரிகள் அந்த மீதியானியர் அந்த பக்கம் போகும்போது அவங்க கையில விற்று போடுறாங்க. விற்று போட்டவனை எகிப்துக்கு போற. ஆனா யோசேப்பு எகிப்துக்கு போயும் பிரச்சனை, போத்திபார் வீட்டுல விற்கப்பட்டு அங்கேயும் அவனுக்கு பாவ சோதனை, அவன் மேல வீணான பழி சுமத்தி ஜெயில போட்டாங்க. ஜெயில போட்ட பிறகு 13 வருஷம் அந்த ஜெயில காத்திருக்கு. கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனால தான் நமக்கு ஜெயம் கிடைக்கும். கர்த்தருக்கு பொறுமையா காத்திருக்கிறார். தாவீது சொல்றாரு இல்ல, கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருக்கேன், அப்பதான் கர்த்தர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அது போல எல்லாவற்றுக்கும் எல்லா ஜெபத்துக்கும் உடனே பதில் கிடைக்காது, எல்லாம் இம்மீடியட்டா கிடைக்காது. சில வேளைகளே எதிர்பாராத நம்ம ஜெபிக்கிறத உடனே கிடைக்கும். சில வேளையில ரொம்ப பொறுமையோடு கர்த்தருக்கு காத்திருக்கும். அப்போ யோசேப்பு 13 வருஷம் அந்த ஜெயில இருந்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகுதான் அவரை வந்து ராஜா கூப்பிட்டு அவருடைய கனவு, அவருடைய ட்ரீமுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி அந்த இடத்துல அவரை உயர்த்துகிறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தை கொடுத்து ஒரு பெரிய பதவியை கொடுத்து யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். எப்படின்னா யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அதனாலதான் அவர் உயர்த்தப்பட்டார். தாவீது வந்து கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தான். யோசேப்பு வந்து யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அதனால அவன் உயர்த்தப்பட்டான். பஞ்ச காலத்திலே அவருடைய தகப்பனுக்கும் அவங்க சகோதரர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கெல்லாம் அவரு ஆகாரம் கொடுத்து போஷிக்கும்படியா யோசேப்பை எகிப்துக்கு கர்த்தர் கொண்டு போனார். அதுதான் தேவ சித்தம். மற்றபடி அவங்க குழியில போட்ட காரியம் எல்லாம் அவங்க சொந்த காரியம் அல்ல, இது தேவ சித்தம். அப்படியா யோசேப்பின் வாழ்வில நிறைவேறினது. அவன் வந்து எகிப்துக்கு போனோம், அந்த இடத்துல அவன் உயர்த்தப்படணும், அந்த இடத்துல பஞ்ச காலத்திலே அவருடைய குடும்பம் எல்லாம் போஷிக்கப்படணும். அப்படியாக தேவ சித்தம் வந்து யோசேப்பின் வாழ்க்கையில நிறைவேறிந்து யோசேப்போடு கர்த்தர் இருந்தபடியால் அந்த குழியிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டார். அதே போல எரேமியா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசியை வந்து இந்த இஸ்ரவேல் ராஜாக்கள் ஒரு இடத்துல கல்தேயர் வந்து சண்டைக்கு வராங்க, ஒரு யுத்தம் பண்ண வராங்கன்னு தெரிஞ்ச உடனே போய் நம்ம தீர்க்கதரிசி கூப்பிட்டு வாங்க, கர்த்தர் என்ன சொல்றாரு, நம்ம யுத்தத்துக்கு போலாமா அப்படியாக கூப்பிட்டு அப்போ எரேமியா வந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தையை சொல்றாரு. ஆமா, நீங்க கல்தேயரோட யுத்தம் பண்ணீங்கன்னா நீங்க தான் தோற்கடிக்கப்படுவீங்க. அப்புறம் கல்தேயர் வந்து இந்த எருசலேம் பட்டணத்தை எல்லாம் சுட்டெரிச்சு போடுவாங்க. அப்புறமா நீங்க வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு மீதியானவங்க எல்லாம் அவன் கொண்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னவொடனே இவங்களுக்கெல்லாம் கோபம் வந்துச்சு. என்ன பண்றாங்க, இப்படியா இவன் நமக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்றானே, இவன் பொய் சொல்றான்னு தூக்கி குழியில போட்டான். குழியில போட்டவன அது ஒரு சேரான குழி. அந்த இடத்துல அவர் முழுகி போற மாதிரி இருப்பார். அந்த டைம்ல வந்து ஒரு பிரதானி அவரை பார்த்துட்டு உடனே ராஜா கிட்ட போய் சொல்லி வந்து ராஜா ஆட்களை அனுப்பி அவரை தூக்கி எடுக்கிறார். இந்த இடத்துல எரேமியா தீர்க்கதரிசியை கர்த்தர் காப்பாற்றுகிறார். இப்படியாக குழியில விழுந்தவங்களையும் கர்த்தர் காக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருந்தா நிச்சயமாய் நம்மை காப்பார். அது போல நம்முடைய கன்மலையாக கிறிஸ்துவை நாம் கொண்டிருப்போனால் நம்ம பாக்கியவான்கள். கர்த்தர் பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம் உண்மையற்றவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் மகா பெரிய கிருபையும் இரக்கமுள்ள தேவன். அவர் ரட்சிப்பை கொடுக்கிற தேவன். அதனாலதான் நம்மையெல்லாம் ரட்சித்து கன்மலையான அவர் மேல நிறுத்தி நம்மை பாட வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல கர்த்தர் நம்மேல் நினைவாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார் என்று தாவீது பாடுகிறார். அதே போல நாமளும் சிறுமையும் எளிமையுமான ஜனங்கள். ஆனால் கர்த்தரோ நம்மேல் நினைவாய் இருக்கிறபடியால் நாம் ரட்சிக்கப்பட்டு ஆரோக்கியமா சந்தோஷமாய் கர்த்தரை நம்ம துதிக்க ஆராதிக்க வந்திருக்கிறோம். சோ கர்த்தரை சொந்த தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். நாமும் பாக்கியவான்கள். இந்த இடத்துல கண்மலையாக இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி ஒரு சின்ன பாட்டு இருக்கு, அது நான் மறந்தே போயிட்டேன். இது என்னோட சண்டே ஸ்கூல் பாட்டு. தப்பா இருந்தா பரவாயில்ல, நான் பாடுறேன். கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தி உள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தி உள்ளவன், பெருமழை பெய்தது, பெருமழை பெய்து நீர் உயர்ந்தது, பெருமழை பெய்து நீர் உயர்ந்தது, பெருமழை பெய்து நீர் உயர்ந்தது, அந்த வீடு நிலைத்து நின்றது. கற்பாறையின் மேல் கட்டினவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணல் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணல் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், பெருமழை பெய்தது, பெருமழை பெய்து நீர் உயர்ந்தது, பெருமழை பெய்து நீர் உயர்ந்தது, பெருமழை பெய்து நீர் உயர்ந்தது, வீடு அழிந்து போனது. கற்பாறையான இயேசுவின் மேல் கட்டுவாயானால், கற்பாறையான இயேசுவின் மேல் கட்டுவாயானால், கற்பாறையான இயேசுவின் மேல் கட்டுவாயானால் உன் ஜெபம் கேட்கப்படும், உன் ஜெபம் கேட்கப்பட்டு மேன்மை அடைந்திடுவாய். நீங்க கற்பாறையான இயேசுவின் மேலே உங்கள் வீடுகளை கட்டுவீர்களானால் உங்கள் ஜெபம் கேட்கப்படும், நீங்கள் மேன்மை அடைவீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு.